வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது வீட்டில் பேக்கரியில் தயார் பண்ணுற கேக் எப்படி செய்கிறது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தம்பி இன்னைக்கு வந்து சுப்புராஜ், காளையன் என்ற சுப்புராஜ் வந்திருக்காரு. நம்ம ஏற்கனவே நம்ம டீ கடை கிச்சனுக்கு வந்து கட்லெட்டு, அந்த கட்லெட் எப்படி போடுறது அப்படின்றத நல்ல பிரமாதமாக அருமையான முறையில் எளிமையான முறையில் நமக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு. அதை சார்ந்து இன்னைக்கு அவர் நம்ம கூட அழைப்பை ஏற்று இன்னைக்கு நம்ம tea kadai kitchen இல்லத்துக்கே வந்து ஒரு கேக்கு, அந்த பிறந்த நாள் கேக்கு, எல்லா வகையான கேக்குகளும் போடுவார். இப்போ அவர் வந்து நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடையிலேயும் மாஸ்டராக வேலை பார்க்குறாரு. நம்ம கடை வேண்டாம், ஆனால் வீட்டில் வச்சும் அவர் வந்து இந்த மாதிரி தயார் பண்ணி கேட்குறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. எந்த அந்த மாதிரி எந்த முறையில் தயார் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
நம்ம நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் இந்த மாதிரி எப்படி தொழில், அந்த இது முறைகள் நீங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறீங்க? நீங்கள் எப்படி வீட்டில் பண்ணுறது, நீங்கள் விற்பனைக்காகவே பண்ணுறீங்க,
விற்பனைக்கு பண்ணுறேன். ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு வீட்டிலே வச்சு செஞ்சு கொடுத்துருவேன்.
செஞ்சு கொடுத்துருவீங்க செஞ்சு கொடுத்துருவீங்க ஆர்டர் பண்ணால் வீட்டில் வச்சு செஞ்சு கொடுத்துருவீங்க, எவ்வளோ நாளும் செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
சரி, ரைட்டு. இப்போ இதை நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, இதுக்கு எதுவும் நீங்கள் நிறுவனத்துக்கு பேர் எதுவும் வச்சுருக்கீங்களா?
ஆ, முகுந்தா கேக் ஷாப்னு வச்சுருக்கேன்.
மூந்தா கேக் ஷாப்பு, மூந்தா கேக் ஷாப்பு வச்சுருக்காரு.
ம்.
ஆனால் வந்து அவர் ஷாப்பு கிடையாது, வீட்டிலே வச்சு ஹோம்லேயே ரெடி பண்ணி அவர் கொடுக்குறாரு.
வீட்டிலே ஹோம் மாதிரி.
தம்பி, இன்னைக்கு நம்ம என்ன போட போகிறோம்?
ம், சொல்லுங்கண்ணே. இன்னைக்கு ஒரு kilo sponge cake.
Sponge cake, ஒரு கிலோ ஸ்பாஞ்ச் கேக்கு.
ஆ,
அது எப்படி நம்ம இந்த birthday cake மாதிரி இருக்குமே அது மாதிரி அதே தான் அதே தான் நம்ம தயார் பண்ண போகிறோம்.
birthday cake தான். அதே தான். ஆமாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ரைட், வாங்க நம்ம பார்க்கலாம்.
ஒரு கிலோ ஸ்பாஞ்சு கேக்கு நாலு முட்டையை ஃபஸ்ட்டு உடச்சிக்கணும்.
ஒரு கிலோ பாஞ்சு கேக்குக்கு வந்து இப்போ ஒரு நாலு முட்டையை அந்த கலவைக்காக அதில் உடச்சி ஊற்றிருக்கிறாரு மாஸ்டரு.
ஆமாம் ஆமாம்
அது கருவாடையே போட்டுருணும், அப்படி தானே?
ஆமாம்.
ஆ,
ஜீனி சுகர் வந்து ஒரு இரநூத்தம்பது. ஸ்பாஞ்சு போகிற ஜெல்லு, கேக்கு ஜெல்லு ஒரு இருபது கிராம் போட்டுடணும்.
அது ஜெல்லு போட்டால் தான் கேக்கு பாஞ்சு மாதிரி இந்த மாதிரி கிடைக்கும்.
ஸ்பாஞ்சு கிடைக்கும், நல்லா ஸ்பாஞ்சு ஏறி வரும்.
அப்போ இது வந்து ஜெல்லுன்னு சொல்லுவீங்க.
ஆமாம்,
சரி, இது எப்படி கேட்கணும்? நம்ம கடையில்
அது எசன்ஸ் கடையில் கேட்டால் கிடைக்கும்.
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 ஆ,
ஆன் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ கலந்து நல்லா கலவை கலவை ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த முட்டையும் சீனியும் சேர்ந்து நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு வரணும். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த மிஷின் ஓடுனா அந்தளவுக்கு வந்துடும்.
ஒரு ஏழு நிமிஷம் முட்டையும் மைதாவும் முட்டையும் ஜீனியும் நல்லா ஓடின அப்புறம் மைதாவை கலந்துக்கிறோம்.
மைதா எவ்வளோ போடுறீங்க?
முந்நூறு கிராம் மைதா.
முந்நூறு கிராம் மைதா.
ஆமாம்.
எப்படி நம்ம இந்த கேக்குக்குன்னு தனி மைதா எப்படி இருக்குதா? அந்த மைதாவை கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, இது மைதா எந்த பிராண்ட்னாலும் சரி,
மைதா சரி சரி சரி, நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கலாம்.
குவாலிட்டியாக வாங்கி போட்டுருங்க.
ஆ சரி.
இந்த நேரத்தில் ஒரு கால் பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அந்த கேக்கோட இனிப்பு டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்.
மைதா சேர்த்த உடனே இந்த மிஷினை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்லோவாகவே ஓட விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இந்த மிஷினில் ஏற்கனவே முட்டையும் சீனியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஓடிருச்சு. மைதா சேர்த்து அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஓட விடணும். அப்போ தான் வந்து இது எல்லாமே நல்லா கலந்து வரும். மொத்தத்தில் எல்லாமே சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு குறையாமல் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கேக் வந்து நமக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த நேரத்தில் பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு மூடி அளவுக்கு ஊற்றிக்கிறணும். இந்த பைனாப்பிள் எசன்ஸ் தான் வந்து அந்த கேக்கோட ஸ்மெல்லுக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் வந்து நமக்கு அதிகமாக எடுத்து கொடுக்குறது. அடுத்ததாக எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் சேர்க்கணும். இந்த எண்ணெய் வந்து எந்த ஸ்மெல்லு எதுவும் இல்லாமல் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி கோல்டு வின்னர் சேர்த்துருக்குறோம், ஒரு ஐம்பது எம்எல் மட்டும். மற்ற நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா அந்த எண்ணெயோட ஸ்மெல்லு தான் அதில் கேக்கில் வரும். அதனால தான் நம்ம கோல்டு வின்னர் சேர்த்துருக்குறோம்.
எசன்ஸு ஆயில் ஊற்றுனது அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஓடணும். அஞ்சு நிமிஷம் ஓடணுன்னே மிஷின் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்தாச்சு. இதை எடுத்து நம்ம இப்போ வந்து ட்ரேயில் விடணுமா?
ஆமாம் ஆமாம் இந்த மோல்டில் ஊற்றிடணும்.
சரி. இந்த மாதிரி பட்ஷீட்டு பட்டர் ஷீட்டு வந்து ரவுண்டாக நல்லா இந்த மாதிரி ஷேப் உள்ள ஒரு நல்ல வட்டமான பாத்திரத்தை எடுத்து அதில் நல்லா ரவுண்டாக பட்டர் ஷீட்டை கட் பண்ணி உள்ளே வச்சுட்டு சைட்லேயும் அந்த ஷீட்டை கட் பண்ணி வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மைதா அந்த கேக்குக்குரிய அந்த பொருளை வந்து இதில் சேர்த்துட்றோம்.
ம்
இப்போ வந்து இதில் வந்து நம்ம அந்த மாவோட மிக்சிங் வந்து பாதி தான் இருக்கும்.
ஆமாம்.
நம்ம இதை ஓவனில் வச்சு குக் பண்ணும்போது பேக்கிங் ஆகும்போது நல்லா ஃபுல்லாக வந்துடும்.
ம் ஆமாம்.
தம்பி, இந்த மைக்ரோ ஓவனை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
டெம்பரேச்சர் வந்து ஒரு இரநூத்தம்பது வச்சுட்டு ஃபுல்லாக வச்சுட்டு இரநூத்தம்பது டெம்பரேச்சர் வச்சு டைமிங் வந்து ஒரு நாற்பது நிமிஷம் வச்சா பேக்கிங் ஆயிரும்.
ஃபுல்லாக வச்சுட்டு நாற்பது நிமிஷம் பேக்கிங் ஆயிரும். இப்போ இந்த பேக்கிங்க்கு முன்னாடி ஏற்கனவே வந்து வந்து ஓவனை ஹீட்
ஆமாம். ஓவன் வந்து இருபது நிமிஷம் ஹீட் பண்ணணும்.
இருபது நிமிஷம் ஹீட் பண்ணணும்.
ஆமாம்
அப்போ இருபது நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாவு தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம்.
ரைட்,
நம்ம அங்கே தயார் பண்ணிவிட்டு வந்து அப்படியே ஏற்றிடணும்.
ஏற்றிடணும். இப்போ வச்சாச்சு, வேலை முடிஞ்சிச்சு.
அவ்வளோ பேக்கிங் ஆகிட்டு இருக்கும்.
நீ அடுத்து பேக்கிங் ஆன பிறகு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு நாற்பது நிமிஷம்.
நாற்பது நிமிஷம் ஆகும்.
ஆமாம்.
அதுக்கிடையில நம்ம அதை எதுவும் திறந்து எதுவும் பார்க்கணுமா வைக்கணுமா அந்த மாதிரி தெரியும்.
இல்லை இல்லை, அது அதுலேயே தெரியும் பேக்கிங்லேயே.
ரைட்டு.
இது டால்டா.
இப்போ வந்து க்ரீம் ரெடி பண்ண போகிறோம்.
ஆ கிரீம் பட்டர் கிரீம் ரெடி பண்ணுறேன். டால்டா ஒரு இரநூத்தம்பது கிராம் தானே இருக்கும்.
அதாவது கிரீம் டால்டான்னு இருக்குது.
ஆமாம்.
சரி சரி. இது எவ்வளோ போட்டிருக்கோம்?
ஒரு இரநூத்தம்பது கிராம் போட்டு
இரநூத்தம்பது ரூபா போட்டு ஓட விட்டுறணும்.
போட்டு ஓட விட்டுறணும். ம்
நம்ம இப்போ இந்த எடுத்து விடணும்.
நம்ம ஸ்பூனை வச்சு அப்படியே எடுத்து விட்டுறணும். அது நல்லா மிக்ஸ் ஆகும்.
மறுபடியும் மறுபடியும் எடுத்து விடணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆமாம். நம்ம நம்ம கம்மியாக அளவு கம்மியாக போட்டிருக்கனால.
அப்போ அதாவது நம்ம கிரீம் அடிக்கும்போது இந்த ராடு மாற்றிக்கணும்.
ஆமாம்
அப்போ வந்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது அந்த ராடு மாற்றிடணும்
ஆமாம். தனித்தனியாக ராடு இருக்கும்.
இருக்கும். இப்போ ரெண்டு ராடு தான் இருக்குமா? அதில் மூணு இருக்கும்
இல்லை மூணு இருக்கும். மாவு ஓட்டுறதுக்கும் தனியாக ஒரு ராடு.
இருக்கு. சரி சரி சரி.
முந்நூறு கிராம் வந்து நம்ம ஜீனி பொடி பண்ணியிருக்கு.
ஜீனி மிக்சியில் அரைச்சி நல்லா பொடி பண்ணி போடணும்.
பொடி பண்ணி பொடி பண்ணி ஜலிக்கணும்.
ஜலிக்கணும், ஜலிச்சு போடணும்.
ஆ ஜலிச்சு போடணும்.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து நம்ம கிரீமுக்கு இந்த மாதிரி நைஸாக ஒரு ஜல்லடையில் போட்டு நைஸ் சலிச்சு எடுத்துக்கணும்.
நைஸாக அவ்வளோதான். அந்த ஜலிச்ச ஜீனியை இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும், டால்டா கூட போட்டு.
ஆ ஆஃப் பண்ணி ஆ
இந்த சீனி பவுடர் சேர்க்கும்போது மட்டும் இது கொஞ்சம் தூசி பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் விட்டு விட்டு அதை ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கலந்து வந்துடும். ஏற்கனவே அடித்த அந்த டால்டாவோடு அது மிக்ஸ் ஆகும்போது தூசி பறக்கிறது தானாகவே கொஞ்சம் நேரத்தில் நின்று போயிடும். சீனி சேர்த்ததுக்கப்புறம் இது கட்டியாக ஓட ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரீயாக ஓட ஆரம்பிக்கும். நமக்கு க்ரீமும் வந்து நல்லா கிடைக்கும்.
பட்ரு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் இருக்கும்.
ம்
அந்த பட்ரு ஊற்றி அதில் மறுபடியும் ஓட விடணும்.
ம்
இப்போ வந்து பட்ரு போடாமல் க்ரீம் ரெடி பண்ணால் அது சாதாரண க்ரீமு.
சொல்லுங்க. ஆமாம்,
அப்போ பட்ரு போட்டு இதுன்னா பட்டர் க்ரீமு.
பட்டர் கிரீம். ம்
சரி, அப்போ வேறு மாதிரியெல்லாம் க்ரீம் ஒன்று ரெடி பண்ணலாமா? வேறு ஊற்றிக்கலாம்.
இல்லை, நம்ம எசன்ஸ் அதுக்கு தக்கன ஊற்றிக்கலாம். மில்க் எசன்ஸு எதுனா ஊற்றிக்கலாம்.
ஓ, என்ன டேஸ்ட் வேணுமோ அந்த டேஸ்ட்டுக்கு மிக்சிங் ஊற்றிக்கலாம்.
டேஸ்ட் வேணுமோ அதுக்கு ஊற்றிக்கலாம். ஆமாம்,
சரி சரி சரி. இப்போ வந்து தம்பி சுப்புராஜ், நம்ம இப்போ வந்து மைக்ரோ ஓவனில் கேக் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணே. ஆமாம்,
அதுக்கு முன்னாடி அது மேலே தடவுறதுக்கான க்ரீமு இப்போ ரெடி பண்ணியாச்சு, அப்படிதானே?
ரெடி ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாண்ணே
இப்போ வந்து கேக்கு இந்த க்ரீமு எல்லாம் சேர்ந்து ஒரு கிலோ.
ஆமாண்ணே.
இது சாதாரண க்ரீமு தான், அப்படியே சாப்பிடலாம். இனிப்பு கரெக்டாக நம்ம இந்த கடையில் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டு, அதே தான், அதே மெத்தடு, நல்லாயிருக்கு.
இப்போ நாற்பது நிமிஷம் ஆனது பேக்கிங் ஆயிடுச்சு கேக்கு. நம்ம எடுத்து வெளியே எடுத்து ஸ்பாஞ்ச் அமைச்சு பார்த்துக்கிட வேண்டியதான்.
இப்படி அமைக்கி பார்த்தா தெரிஞ்சு போயிடும், இல்லைன்னா ரொம்ப பதியும்.
ஸ்பாஞ்சு ரெடி ஆனது தெரிஞ்சிடும். ஆமாம்
இந்த மாதிரி வெளியில் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தம்பி இந்த மாதிரி ஒரு இதில் பிளேட்டில் மாற்றிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது அச்சா வந்துடுது. என்ன தம்பி, இந்த பட்டர் ஷீட்டுக்கு பதிலாக நம்ம பேப்பரும் போட்டுக்கலாமா?
பேப்பரே போட்டுக்கலாம். பட்டர் ஷீட்னா ஒவ்வொன்று மெல்ட் ஆகும்.
போட்டுக்கலாம். என்ன ஒன்று ஒன்று மெல்ட் ஆகும்.
ஆமாம்
அதனால் நம்ம பேப்பர் போட்டுக்கிட்டா மெல்ட் ஆகாது.
ஆமாம்,
தம்பி இப்போ இதை என்ன செய்யணும்?
நல்லா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆற விட்டு, நல்லா ஆற விட்டு மேலே டாப்பை சீவி ஆ இந்த மாதிரி.
ஆற விட்டுட்டு டாப்பு வந்து இந்த மாதிரி அந்த ரம்ப கத்தி மாதிரி இருக்கணுமா?
ஆமாம்,
ஆ, இந்த ரம்ப கத்தி மாதிரி வச்சுட்டு
டாப்பை நல்லா அந்த மேலே இருக்க பொலியை எடுத்துடணும்.
எடுத்துடணும். அதாவது
இந்த கேக்கை நம்ம ரெண்டு லேயராக
ரெண்டு லேயராக கட் பண்ணணுமா? அதை அறுத்துக்கிற வேண்டியது நடுவில்.
ஒரு லேயராக அறுத்துக்க வேண்டியதான். அறுத்து, ஆமாம், அறுத்து நடுவில் கிரீம் பூ கிரீம் கிரீம் தடவி நம்ம மேலே பூசிக்க வேண்டியது.
ஆ, கிரீம் தடவணும் நைட்டு. ஆ, மறுபடியும் ஜாயின் பண்ணணும்.
ஆமாம், இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கேக்கில் க்ரீம் நடுவில் வந்து ஆட் பண்ணுறோம்.
சரி, அதாவது இப்போ நம்ம கேக் வந்து நல்லா ஆறிடணும். என்ன தம்பி, ஆறின பிறகு இந்த மாதிரி நல்லா அது மேலோட்ட இழைச்சிட்டு அதை ரெண்டாக நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துட்டு, இதுக்கு பேர் என்ன பேர்?
ஆமாம், நல்லா ஆறி. ஆமாம், Cream, butter cream அப்படியே அப்ளை பண்ணிடுறோம்.
butter க்ரீமை அப்ளை பண்ணணும்.
ஆமாம், நடுவில் லேயரில் வந்து லைட்டாக போட்டுக்கணும்.
ரைட், போட்டுக்கிறணும்.
ஆமாம்,
ரைட்.
போட்டுட்டு மேலே வச்சிடுறோம்.
ஆ அவ்வளோதான். இப்போ வந்து ஜாயின் பண்ணியாச்சு கிரீமை.
அவ்வளோ மேலே அப்ளை பண்ணிடுறோம் க்ரீமை.
தம்பி, இது இல்லாமல் நம்ம எப்படி நம்ம வீட்டில் வந்து மைக்ரோ ஓவனு
ஆ மிக்சியில் மிக்ஸ் பண்ணி முட்டை ஜினி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட குக்கரில், ஆமாம், குக்கரில் கூட வச்சு நம்ம வேக்காடு எடுத்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி இப்போ இதே மெத்தடு நம்ம என்ன சொன்னோமோ மெத்தடு அதே மெத்தடில் எடுத்துக்கலாம். குக்கர்லன்னா அந்த கீழே ஏதோ
ஸ்டாண்டு போட்டு இது பண்ணிக்கலாம்.
உப்பு போடுவாங்களா? உப்பு போட்டு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு வச்சா ரெடி பண்ணிடலாம்.
ஆமாம், உப்பு ஸ்டாண்டு அது மேலே வச்சு மோல்டு வச்சிட வேண்டியதுதான்.
ஆ
ஆமாம்
தம்பி, இப்போ நம்ம வந்து ஒயிட்டாக தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம், கலர் டிசைன்ஸ் இருக்குது, கலர் இருக்குது, கலர் வச்சு போடலாம் நம்ம டிசைனாக.
இதுக்கு மேலே கலரு இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஆ ஆ போடலாம். ம் தம்பி, கிட்டத்தட்ட இந்த கேக்கு செய்கிறதுக்கு நமக்கு எப்படியும் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஆயிருமா தம்பி?
ஒன் ஹவர் ஆயிரும் பேக்கிங் ஆகிறது.
ஒன் ஹவர் பூ பேக்கிங் ஆகிறது எல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்று மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட ஆயிரும் ஆயிரும்.
ஆமாம், ஆயிரும்.
தம்பி சின்ன வயதுலேருந்தே சுப்புராஜ் வந்து நிறைய இடங்கள்ல வேலைக்கு போயிருக்காரு. தம்பி, நீங்கள் ஸ்டார்டிங்கில் எந்த ஊர்லலாம் நீங்கள் இந்த மாதிரி தொழில் கற்றுக்கிட்டீங்க தம்பி?
ஸ்டார்டிங்கில் திருச்சியில்.
திருச்சி.
ஆமாம்
திருச்சியில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக்கரி கடையில் இது போக நீங்கள்லாம் என்ன சரக்கெல்லாம் மற்ற சரக்கெல்லாம் தயார் பண்ணுறீங்க?
ஆமாம்,
உங்களுக்கு எதெல்லாம் தெரியும்?
பன்னு, ப்ரெட்டு, பப்ஸு எல்லாமே எல்லாம் பேக்கரி ஃபுல்லு எல்லாம்.
பப்ஸு, பேக்கரி ஃபுல்லாக நல்ல அனுபவம் உள்ளவர்.
ம்
சிறு வயதுலேயே வந்து திருச்சி போயிட்டு அங்கே தொழில் கற்றுக்கிட்டு அங்கேயே ரொம்ப நாள் இருந்துட்டீங்க
ஆமாம், ஏழு எட்டு வருஷம் அங்கேயே இருந்தேன்.
இருந்தீங்க. சரி சரி சரி. இங்கே வந்து இப்போ மிகப்பெரிய கடையில் வேலைக்கும் போகிறாரு.
துணி
இப்போது இந்த கேக்கை சுற்றி ஒரு லேயர் ஃபுல்லாக க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்ததாக இதை வந்து டிசைன் பண்ணுற வேலை தான்.
நம்ம பட்டர் ஷீட்டில் இப்படி கோன் மாதிரி இப்போ பண்ணி க்ரீமை எடுத்து வச்சுக்க வேண்டியதான்.
பட்ஜெட்டில் இந்த மாதிரி கோன் மாதிரி ம் கிரீமை ஃபுல் பண்ணிக்கிறவா போட்டுக்கலாம்.
நம்ம டிசைன் போடுறது இதுலேயே போட்டுக்கலாம்.
அது கோன் தனியாக கடையில் விற்கிதா? அந்த மாதிரி
இல்லை, நம்ம பட்டர் ஷீட்லேயே பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாண்ணே.
திக்கான பட்டர் ஷீட்டில் நம்ம முக்கோண சைஸ் எடுத்துட்டு அந்த கிரீமை ஃபில் பண்ணிட்டாங்க. ஃபில் பண்ணிவிட்டு அவர் இன்னைக்கு ஒரு டிஸ் அதோட டிசைன் போடுறாரு. இந்த டிசைனுக்கு பேர் என்ன தம்பி?
இல்லை, நம்ம நம்ம மனசுல நினைக்கிறத டிசைன் போட்டுக்க வேண்டியதான்.
டிசைனாக போட்டுக்கலாம். அதாவது வரைகலை, அதாவது யார் யாருக்கு அந்த ஆர்ட்ஸ் தெரியுமோ அந்த ஆர்ட்ஸை எந்த திறமையை பூரா அந்த கேக் மேலே காமிச்சுக்கலாம்.
ஆர்ட் தெரியுமோ? ஆமாம் ஆமாம்.
தம்பி என்ன இது வெள்ளை ரோஜாவா?
என்ன ரோஸ்? ஆமாண்ணே.
வெள்ளை ரோஜா.
ஆமாம்,
வெள்ளை ரோஜா எப்படி செய்கிறது? வெட்டிட்டீங்க. ரைட்டு. இது என்ன டிசைனு?
அதே பூ டிசைன் தானே நம்மளுக்கு.
பூ டிசைனு.
ஆமாம்,
ரைட். இந்த மாதிரி பூ டிசைனை போட்டு அப்படியே கட் பண்ணணுமா? அப்படி கட் பண்ணி எடுத்து அப்படியே வச்சிடணும்.
அப்புறம் எடுத்து அப்படியே வைக்கிறது.
இந்த கேக்குக்கு மேலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் பண்ணுவாங்க. அவங்களோட கற்பனை திறன் எந்த அளவுக்கு இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து டிசைனாக பூக்களா, பொம்மையாக, குருவிகள் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து ரெடி பண்ணி அதில் வைப்பாங்க. அது பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். இதுக்கு மேலேயே நார்மலாக நம்ம சாப்பிட்ற ஜெம்ஸ் மிட்டாய் பாக்கெட் வாங்கி இந்த மாதிரி லைட்டாக டிசைன் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்க. இப்போ நமக்கு ஒரு அருமையான birthday cake தயாராகிருச்சு. ஒரு சூப்பரான கேக்கு இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாரு தம்பி.
ஆ தம்பி வந்து இன்னைக்கு நம்மங்களுக்கு வந்து டீ கடை கிச்சனில் வந்து நல்ல ஒரு அருமையான கேக்கு எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத நம்ம நேயர்களுக்கு நிறையா சொல்லி கொடுத்துருக்கீங்க, விஷயங்கள் நிறையா சொல்லியிருக்கீங்க.
சரிண்ணே.
இது நன்றி, வணக்கம்.
ஆமாம், நன்றிண்ணே, வணக்கம்.